வணக்கம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா நவாபி சிக்கன் சுக்கா செய்ய போகிறோம். நார்மலாக வந்து எல்லாருமே சிக்கன் சுக்கா பண்ணதுண்டு. பட் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஸ்டைலில் வந்து நம்ம பண்ண போகிறோம். அது எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு நம்ம பார்த்துடலாம். 500 grams boneless chicken, salt, தனியாத்தூள், டர்மரிக், அதுக்கப்புறம் பெப்பர், சோம்பு, கறி லீவ்ஸ், வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, இஞ்சி பூண்டு, ஆயில். ஸோ இதுக்கு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா கம்மி இன்க்ரீடியன்ஸ் தான். ஆனால் டேஸ்ட் வந்து உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு பேன் வந்து கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். பேன் நல்லா ஹீட் ஆகட்டும். பேன் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஆயில் போட்டுக்கலாம். இதுக்கும் ஆயில் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக தான் நீங்கள் போடணும். ஏன்னா இதில் வந்து வாட்டரே ஆட் பண்ண போகிறது கிடையாது. அந்த ஆயிலே தான் இந்த சிக்கன் வந்து குக் ஆக போகுது. அதனால் கொஞ்சம் ஒரு 3 to 4 tablespoon oil use பண்ணிக்கோங்க. ஆயில் யூஸ் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் ஹீட் ஆனால் போதும், ரொம்ப ஹீட் ஆக வேண்டாம். இதில் நம்ம வந்து எல்லா சிக்கன் குருமாவுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி எல்லா ஸ்பைசஸும் யூஸ் பண்ணுறதில்ல. மைல்ட் ஃப்ளேவரில் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ இதில் வந்து நான் யூஸ் பண்ணுற ஒரே ஸ்பைஸ் வந்து சோம்பு மட்டும்தான் தாளிக்கிறதுக்கு. ஸோ எண்ணெய் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் சோம்பு போட்டுக்கலாம். சோம்பு போட்டுட்டு கறி லீவ்ஸ் ஒரு 2 கறி லீவ்ஸ் போட்டுக்கலாம். ஃப்ளேம் வந்து கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோங்க. நல்லா பொரியணும். உங்களுக்கு அது கறி லீவ்ஸ் போட்டு பொரியும் போது நல்ல ஒரு ஃப்ளேவர் வரும், அந்த சோம்பும் கறி லீவ்ஸும் சேர்ந்து. ஸோ இந்த மாதிரி இந்த பபுள்ஸ்லாம் கம்மியானதுக்கப்புறம் நம்ம நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கிற ஒரு 3 ஆனியன், 3 ஆனியன் போட்டுக்கலாம். 3 ஆனியன் போட்டுக்கலாம். இது கூடவே எப்போவுமே நம்ம சொல்கிற மாதிரி ஆனியன் ஆட் பண்ணால் உடனே கொஞ்சம் சால்ட் போடணும். அப்போ தான் அது சீக்கிரமாக வதங்கும். அதுக்காக ஒரு ½ டீஸ்பூன் சால்ட், அது கூடவே ஒரு 3 க்ரீன் சில்லிஸ்.
ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விடணும். இது நல்லா ப்ரௌனிஷ் ரெட் ஆகணும், நல்லா வதங்கணும் இது. ஏன்னா இது நல்லா வதங்கினா தான் நமக்கு சுக்கா வரும்போது நமக்கு அந்த திப்பி திப்பியாக அந்த வெங்காயம் தக்காளி அதெல்லாமே வாயில் படாமல் ஃபுல் மசாலாவாக நமக்கு கிடைக்கும். உங்களுக்கு அந்த தக்காளி வெங்காயம் போட்டிருக்கிறதே தெரியாது. ஏன்னா அந்த அளவுக்கு அது வந்து நல்லா வந்து ஒரு கிரேவியாக மசாலாவாக வரும். அதனால தான் உங்களுக்கு ஆனியன் வந்து நல்லா ஃபைனாக சாப் பண்ண சொல்லி நல்லா வதக்க சொல்கிறது. ஃப்ளேம் நல்லா ஹைலேயே வச்சுக்கோங்க. நிறைய பேர் வந்து சிக்கன் கிரேவி மசாலா அதில் எல்லாமே வந்து கறி லீவ்ஸ் போட மாட்டாங்க, கொத்தமல்லி தான் போடுவாங்க. ஆனால் வந்து கொத்தமல்லியை விட நம்ம தாளிக்கும் போதும் ஃபைனலாக வந்து இந்த சுக்கா அந்த மாதிரி ஐட்டம்லாம் செய்யும் போது கறி லீவ்ஸ் கொஞ்சம் வந்து நம்ம எண்ணெயில் வறுத்து போட்டோன்னா அதோட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால தான் இன்றைக்கி இந்த ரெசிப்பியில் நான் வந்து கொரியாண்டர் யூஸ் பண்ணல. என்னோடய சுக்காவுக்கு நான் யூஸ் பண்ணுற மெயின் இன்க்ரீடியண்ட்டு நான் வந்து கறி லீவ்ஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த சுக்கா எல்லாமே வந்து கர்ட் ரைஸ்க்கு மெயினாக வந்து நான் வந்து ரச சாதத்துக்கு ஒயிட் ரைஸ் ரசம் சாதம் ப்ளஸ் இந்த சுக்கா இதை வச்சு நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா காம்பினேஷன் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நல்லா வதங்கட்டும். கலர் இப்போ லைட்டாக சேஞ்ச் ஆகிருக்கு இல்லைங்களா, அந்த பிங்கிஷ் கலர். இது நல்லா ப்ரௌன் கலர் ஆகணும். அதனால தான் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வதக்கி விட்டுருக்கேன். இது நல்லா இந்த ப்ரௌனிஷ் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும். ஏன்னா இப்போவே போட்டோன்னா கீழே நமக்கு அடி பிடிச்சிக்கும், அதுக்கப்புறம் ஆனியன் வந்து சரியாக நமக்கு வேகாது, அந்த ப்ரௌனிஷ் கலர் வராது. அதனால தான் நல்லா இது வந்து வதங்கினதுக்கப்புறம் நம்ம அது போட்டுக்கலாம். ஏன்னா அது போட்டு 2 மினிட்ஸ் தான் நம்ம வதக்கணும், அதோட ஃப்ளேவர் வரதுக்கு மட்டும்தான். ரொம்ப நேரம் வதக்கணுன்னா அடி பிடிச்சிரும், அது கருகி போயிட்டு டேஸ்ட்டு லாஸ்ட்டில் நமக்கு அந்த கசப்பு ஸ்மெல், கசப்பு டேஸ்ட் வரும். நிறைய பேர் சுக்கா செய்யும் போது நீங்கள் ட்ரை பண்ணியிருப்பீங்க, சுக்கா எல்லாமே சூப்பராக வரும். ஆனால் ஃபைனலாக நீங்கள் அந்த மசாலா டேஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த கசப்பு தன்மை வரும். அது ரீசன் என்னென்னா நம்ம வந்து இஞ்சி பூண்டை வந்து ரொம்ப கருக விட்டோன்னா அந்த ப்ராப்ளம் வரும். ஸோ சமைக்கும் போது இந்த மாதிரி குட்டி குட்டி டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணிங்கன்னா எந்த விதமான ஃப்ளாஸும் எந்த விதமான தப்பும் நடக்காமல் நல்லா டேஸ்ட்டாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நான் சொன்ன மாதிரி இந்த பிங்கிஷ் ரெட்டில் இருந்துச்சுங்களா, இப்போது நமக்கு ஸ்லைட்டாக அந்த லைட் ப்ரௌன் கலர் வருது. இன்னும் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம தட்டி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். நான் செய்கிற குவான்டிட்டி பார்த்திங்கன்னா 3 to 4 members தாராளமாக சாப்பிட்லாம். நான் எடுத்துக்கிற சிக்கனோட குவான்டிட்டியும் வந்து 500 கிராம், ½ kg. உங்களுக்கு எப்போவுமே நான் சொல்கிறது தான், குவான்டிட்டி வைஸ் நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணணும்னா அந்த ஆனியன், டொமேட்டோ அண்ட் மசாலாஸ் நான் சேர்க்குறதுல பாதி அளவு தான் நான் சேர்க்குறேன். நீங்கள் வந்து அது முழுமையாக சேர்த்திங்கன்னா ப்ரொப்போர்ஷன் கரெக்டாக வரும்.
ஆனால் மெத்தட் ஒன்று தான். இப்போ பார்த்தீங்கன்னா கலர் நல்லா ஒரு ரெட்டிஷ் ப்ரௌன் கிடச்சிருக்குங்களா? இந்த டைமில் நம்ம இங்கே தட்டி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டை போட்டுடலாம். இது போட்டுட்டு இன்னும் 2 நிமிஷம் நம்ம வந்து வதக்க போகிறோம். அதனால் அதில் இன்னுமே நமக்கு கலர் சேஞ்ச் ஆகும். நான் ஒவ்வொரு ஸ்டெப் பண்ணும் போதும் ஒவ்வொரு அரோமா உங்களுக்கு கிடைக்கும். நம்ம போடும் போது அந்த ஆனியனோட குவான்டிட்டி இன்க்ரீஸாக அதிகமாக இருந்துச்சு இல்லைங்களா? அது வதங்க வதங்க அதோட குவான்டிட்டி எப்படி கொஞ்சம் ஆகுது பாருங்கள். இந்த மாதிரி தான் ஆகணும். இன்னும் நம்ம வந்து ஃபுல்லாக அந்த சுக்கா பண்ணி முடிக்கும் போது இதில் நம்ம போட்ட டொமேட்டோ ஆனியனே வந்து தெரியாது. அந்த அளவுக்கு அந்த மசாலா வந்து சிக்கனில் நல்லா கோட் ஆகிருக்கணும். நல்லா நான் சொன்ன மாதிரி கலர் இதுதான். இந்த ப்ரப்போர்ஷன் இருந்தால் போதும். இப்போது அந்த சைடில் கார்னர்ஸ்லலாம் இருக்கிறத எல்லாமே நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்ச டொமேட்டோ, இது ஒரு 2 டொமேட்டோ இருக்கும், இது அதில் போடுறோம். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த தக்காளியை போட்டு ரொம்ப நம்ம இப்படி போட்டு அழுத்தக்கூடாது. அழுத்தும் போது பார்த்திங்கன்னா அதோட தண்ணி எல்லாமே அப்சர்வ் ஆகி அதோட டேஸ்ட் நம்ம சாப்பிடும் போது கிடைக்காது. லைட்டாக இந்த மாதிரி பண்ணாலே போதும். ஏன்னா நம்ம ஃபைனாக சாப் பண்ணிக்கிறதுனால அந்த ஆயிலே பார்த்திங்கன்னா அதை நல்லா மேஷ் ஆகும். இந்த மாதிரி டொமேட்டோ போட்டதுக்கப்புறம் நம்மளோட மசாலாஸ் ஒவ்வொன்றா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு டர்மரிக் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஆட் பண்ணால் போதும். டர்மரிக் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். எந்த ஒரு நான்வெஜ் செஞ்சாலுமே நீங்கள் வந்து ஒரு சில பேர் எல்லாமே முடிச்சுட்டு ஃபைனலாக மஞ்சள் பொடி போடுவாங்க, இல்லை வாஷ் பண்ணும் போதே போடுவாங்க. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி வதக்கும் போது போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த ரா ஸ்மெல்லுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு மாதிரி கவுச்சி ஸ்மெல் உங்களுக்கு எதுலேயுமே வராது. ஏன்னா அந்த ஆயிலில் நீங்கள் போட்டு வதக்கும் போது தான் அந்த மசாலாவோட பச்சை வாசம் போயிட்டு உங்களுக்கு ஒரு நல்ல ஸ்மெல் கிடைக்கும். நிறைய பேர் சொல்லியிருக்காங்க இந்த நான்வெஜ் செய்யும் போது என்ன தான் நல்லா செஞ்சாலும் அந்த ஒரு மாதிரி கவுச்சி ஸ்மெல் வருதுன்னு. அது இந்த ஸ்டேஜில் நீங்கள் டர்மரிக்கு மசாலாஸ்லாம் போட்டு வதக்கும் போது அந்த மாதிரி ப்ராப்ளம் வராது. நெக்ஸ்ட்டு சில்லி பவுடர் ஒரு 1.5 ஸ்பூன் எடுத்திருக்கேன், அது இதில் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் நம்ம வந்து பெப்பரும் ஆட் பண்ணுவோம், அதனால் ஸ்பைஸ் காரம் பார்த்து போட்டுக்கோங்க. இது காஷ்மீரி சில்லி தான், அவ்வளோ காரம் இருக்காது, ஆனால் நல்லா கலர் கொடுக்கும் சுக்காக்கு. பார்த்தீங்கன்னா நான் அந்த சில்லி போட்டோன்னே உங்களுக்கு அந்த கலர் சேஞ்ச் ஆகிறது.
இப்போது நம்ம சில்லி பவுடர் போட்டோம், டர்மரிக் பவுடர் போட்டோம் இல்லைங்களா? நல்லா வதங்கிட்டுருக்கு. கலர் பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு போட்ட கலர் எப்படி இருந்துச்சு, நான் சில்லி பவுடர் டர்மரிக் போட்டதுக்கப்புறம் நல்லா ஒரு கலர் வந்திருக்கா. இந்த மசாலா நல்லா இந்த ஆயிலே வந்து நல்லா வதக்கணும். இந்த பச்சை ஸ்மெல் போயிட்டு நமக்கு நல்லா ஒரு அரோமா வரும். இந்த டைமில் இந்த மசாலா கூட நம்ம ஃபஸ்ட்டு ஆனியன் வதங்கிறதுக்கு தான் நம்ம சால்ட்டு போட்டோம். இப்போது இந்த சுக்கா வேணுன்ற அளவுக்கு கொஞ்சம் போட்டுக்கலாம். அப்புறம் வேணும்னா பார்த்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா அந்த மசாலாவில் ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கோங்க. அந்த ஆயிலில் கூட அந்த கலர், அந்த சில்லி பவுடர் கலர் இறங்கியிருக்கு பாருங்கள். அதனால தான் இந்த டைமில் நான் ஆட் பண்ண சொன்னேன். இப்போது நமக்கு பச்சை வாசம் போனதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற தனியா பவுடர். தனியா பவுடர் வந்து நான் 3 to 4 table spoon எடுத்திருக்கேன். கொஞ்சம் ஃப்ளேம் வந்து சிம்மில் வச்சுட்டு, ஏன்னா நீங்கள் கொஞ்சம் இந்த டைமில் மசாலாஸ்லாம் இருக்கிறதுனால ஹையில் வச்சிங்கன்னா எல்லாமே வந்து தீஞ்சிரும். அதனால் சிம்மில் வச்சுட்டு நல்லா அந்த எண்ணெயில் கோட் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இதில் நான் எந்த விதமான வேறு மசாலா எதுவுமே ஆட் பண்ணல, நம்மளோட ஸ்பைசஸ் மட்டும்தான். Chilli powder, coriander powder, turmeric powder, salt, இது மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். டிஷ் சிம்பிளாக இருந்தாலும் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் இதில் என்னென்னா நம்ம தண்ணியே ஊற்ற போகிறது கிடையாது. அந்த சிக்கன்லேருந்து வர தண்ணியிலே இது குக் ஆகும். இப்போ மசாலா எல்லாமே நான் ஸ்ப்ரெட் பண்ணிட்டேன். இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்கிற 500 கிராம் சிக்கன் இருக்குது இல்லைங்களா, அதை அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். இப்போலேருந்து மீடியம் ஃப்ளேமில் சிம்மில் வச்சு தான் குக் பண்ணணும். ஏன்னா வந்து நம்ம தண்ணி யூஸ் பண்ணாதனால இந்த சிக்கன் மெதுவாக இதில் இப்போ ரிலீஸ் ஆகும். ஒரு 5 மினிட்ஸில் இதுலேருந்து இப்போ எவ்வளோ தண்ணி அதுவாக ரிலீஸ் ஆகும். ஸ்லோ குக்கிங் பண்ணால் நல்லா வதங்கிடும். இப்போ இந்த மசாலா எல்லாமே இந்த சிக்கனில் கோட் ஆகிற மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம எந்த விதமான ஃபுட் கலர் எதுவுமே நம்ம ஆட் பண்ணுறதில்ல. எந்த ரெசிபிக்கும் ஆட் பண்ணாமலே எவ்வளோ நல்ல ஒரு கலர் வருது பாருங்கள். நல்லா அந்த எல்லா சிக்கன்லேயும் கோட் ஆகிற அளவுக்கு கொஞ்ச நேரம் இப்போது க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். க்ளோஸ் பண்ணால் நல்லா தண்ணி வடிஞ்சு அதிலே வந்து குக் ஆகும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு கொஞ்ச நேரம் க்ளோஸ் பண்ணி விடுங்க. இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, க்ளோஸ் பண்ணி வச்சு ஒரு 5 மினிட்ஸ் நான் வந்து லோ ஃப்ளேமில் வச்சேன். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நான் சொன்ன மாதிரி அதில் எவ்வளோ தண்ணி விட்டுருக்குன்னு மட்டும் பாருங்கள்.
பார்த்தீங்களா, நான் எந்த விதமான தண்ணியுமே நான் ஆட் பண்ணவே இல்லை. ஆனால் அந்த சிக்கன்லேருந்து எவ்வளோ தண்ணி விட்டுருக்குன்னு மட்டும் பாருங்கள். இந்த மாதிரி நம்ம க்ளோஸ் பண்ணும் போதே ஒரு இன்னைக்கு இந்த சிக்கன் வந்து வெந்திருக்கு. நம்ம ஸ்லோ ஃப்ளேமில் வைக்க வைக்க இந்த மசாலா வந்து நல்லா இந்த சிக்கனில் கோட் ஆகும். இந்த டைமில் நீங்கள் வந்து உப்பு செக் பண்ணிக்கலாம். ஏன்னா உப்பு செக் பண்ணிவிட்டு இந்த டைமே நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த சிக்கனோட மசாலாவில் எல்லாமே உப்பு கரெக்டாக இருக்கும். நான் ஃபஸ்ட்டு வந்து வெங்காயம் வதக்கும் போது போட்டேன், அதுக்கப்புறம் மசாலா போடும் போது போட்டேன். எனக்கு என்னோடய ப்ரப்போர்ஷனுக்கு கரெக்டாக உப்பு கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம உப்பு ஆட் பண்ண வேண்டியதில்லை. இப்போ இது வந்து அனல்லையே வந்து நல்லா வேகணும். நல்லா லோ ஃப்ளேமில் வேக வேக இந்த மசாலா எல்லாமே இந்த மாதிரி நம்ம சேர்த்தே விட வேண்டாம். அது நல்லா இதோட பிடிச்சிட்டு லாஸ்ட்டாக இதில் கிரேவியே இருக்காது. இந்த சிக்கனோட இப்படி கோட்டாக இருக்கணும் மசாலா, நல்லா ப்ரௌனிஷ் கலரில் வந்து. ஃபைனலாக தான் நம்ம பெப்பர் ஆட் பண்ணுவோம். பெப்பர் ஆட் பண்ணிவிட்டு கறி லீவ்ஸ் ஆட் பண்ணிப்போம். நல்லா அந்த சுக்கம் ஆனதுக்கப்புறம் காரமும் காஷ்மீரி சில்லி போட்டதுனால நான் அவ்வளோ சில்லி பவுடர் போட்டேன், இருந்தாலும் காரம் வந்து எனக்கு கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா காஷ்மீரி சில்லியை பொறுத்தளவுக்கு கலர் என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும் உங்களுக்கு, காரம் அவ்வளோக்கா இருக்காது. நார்மல் சில்லி நீங்கள் நார்மல் சில்லி பவுடர் போடுறீங்கன்னா நீங்கள் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் போட்டாலே போதும். அதுவும் இதே ப்ரொப்போர்ஷனில் போட்டுறாதீங்க, ஸ்பைசினஸ் அதிகமாயிரும். இதுலேயும் நீங்கள் வேறு மாதிரியும் ட்ரை பண்ணலாம். இப்போது இது வந்து சிக்கன் நவாபி சிக்கன் சுக்கானால நான் வந்து தண்ணி போடாமல் இதுலேயே வந்து வேக வைக்கிறேன். இதே நீங்கள் இன்னொரு மெத்தடில் பண்ணணும்னா சேம் இதே ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணிவிட்டு கேர்டு ப்ளஸ் வந்து அந்த கேஷ்யூ நட்டு ரெண்டுமே வந்து நல்லா கிரைண்ட் பண்ணிங்கன்னா ஒரு பேஸ்ட் கிடைக்கும் இல்லைங்களா? அது இந்த மாதிரி டைமில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா க்ளோஸ் பண்ணிட்டீங்கன்னா அதுலேயே தண்ணி நிறைய வரும். ஸோ அதில் வந்து தண்ணி விட்டு வரும்போது நல்லா மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா ஒரு குருமா கன்சிஸ்டன்சியில் வரும். அது நீங்கள் சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் உங்களுக்கு வந்து டேஸ்ட்டு டிஃபர் ஆகும், இதுக்கும் அதுக்கும் டேஸ்ட்டு டிஃபர் ஆகும். நிறைய பேர் சுக்காவில் நிறைய மசாலாஸ்லாம் அரைச்சி போடுவாங்க. பட் நம்ம சிம்பிளாக இப்படி பண்ணாலுமே இது சிம்பிளாக பண்ணுறதை இப்போ டேஸ்ட் நல்லாயிருக்கும். நான் 4 ஆனியன் கட் பண்ணேன், 2 டொமேட்டோ கட் பண்ணேன். இங்கே இப்போது நான் கட் பண்ண ஆனியன் டொமேட்டோவே எல்லாமே நல்லா சுருங்கிச்சு போச்சு பாருங்கள். இப்போது திருப்பி ஒரு 10 to 15 minutes நல்லா வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக விடணும். க்ளோஸ் பண்ணிக்கலாம். திருப்பி நான் க்ளோஸ் பண்ணி எடுக்கும் போது திருப்பியும் அதில் தண்ணி விட்டுருக்கும். அப்போது இன்னும் நல்லா அது வெந்திருக்கும். நம்ம வந்து லாஸ்ட்டாக நான் உங்களுக்கு தொட்டு காமிக்கிறேன். நம்ம இப்படி தொடும் போதே நல்லா சாஃப்டாக வரும். அது உங்களுக்கு நான் காமிக்கிறேன் வெந்ததுக்கப்புறம். ஸோ இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணிக்கலாம். கரெக்டாக ஒரு 10 மினிட்ஸ் வந்து கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வைங்க, ரொம்ப ஸ்லோவும் வேண்டாம். இப்போ நான் சொன்ன மாதிரி ஒரு 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்ப்போமா? நான் க்ளோஸ் பண்ணும்போது தண்ணி இல்லாமல் ட்ரையாக இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா திருப்பி எவ்வளோ தண்ணி வந்திருக்கு.
அதே மாதிரி நல்லா அந்த ஆயிலில் அது கிறிஸ்ப் ஆகிருக்கு பாருங்கள். ஃபஸ்ட்டு இருந்த கோட்டிங்க்கும் இப்போ இருக்கிற கோட்டிங்க்கும் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். ஒரு நல்ல ஃபஸ்ட்டு நல்லா அந்த ரெட்டிஷ் கலரில் இருந்துச்சு இல்லைங்களா, இப்போது அது நல்லா சுண்டி வர வர அப்படியே ப்ரௌனிஷ் கலரில் சேஞ்ச் ஆகுது பாருங்கள். இதில் நீங்கள் வந்து கீ கூட கடைசியாக போட்டுக்கலாம். நெய் இருக்கு இல்லைங்களா, கடைசியாக வந்து நிறைய பேர் இந்த மட்டன் சுக்காவில் கீ ரோஸ்லாம் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி கூட நீங்கள் இந்த மாதிரி சுக்கா பண்ணிவிட்டு ஃபைனலாக இது ஒரு டிப் மாதிரி தான், நெய் பிடிக்காதவங்க பண்ண வேண்டாம், நான் அதை ஸ்கிப் பண்ணிட்டேன். உங்களுக்கு வேணுன்ற பட்சத்தில் லாஸ்ட்டாக வந்து கொஞ்சம் நெய் விட்டு அதில் கறி லீவ்ஸ் இருக்குது இல்லைங்களா, காம்போடு தாளித்து அது நீங்கள் ஊற்றும் போது ரெடி ஆனதுக்கப்புறம் அதோட டேஸ்ட்டும் சரி அரோமாவும் சரி சூப்பராக இருக்கும். இந்த டிப் வந்து யாருக்கெல்லாம் நெய் பிரியர்கள் இருந்தீங்கன்னா இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டேஸ்ட்டோட அந்த டேஸ்ட் இன்னும் அல்டிமேட்டாக இருக்கும். நான் ஃபஸ்ட்டு வந்து எவ்வளோ ஆயில் போட்டேன் எல்லாமே பார்த்தீங்கன்னா இதில் அப்சர்வ் ஆகிருக்கா. இது குக் ஆயிடுச்சு நமக்கு எப்படி தெரியும்னா, நம்ம எல்லாமே முடிச்சுட்டு எல்லாம் வெந்ததுக்கப்புறம் அந்த ஆயில் எல்லாமே நமக்கு இங்கே மேலே செப்பரேட் ஆகி வரும். மேலே ஆயில் எல்லாமே திரிஞ்சு வந்து அந்த மசாலாவுக்கு மேலே மிதக்கும் போதுன்னா நம்மளோட சுக்கா ரெடின்னு அர்த்தம். நல்லா இந்த சைடில் இருக்கிறது எல்லாமே மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம். இன்னும் ஒரு 10 மினிட்ஸ் மட்டும் விடுவோம், அது சுக்கா ரெடி ஆயிரும். இன்னும் ஒரு 10 மினிட்ஸ் மட்டும் இப்போ நான் க்ளோஸ் பண்ணுறேன். க்ளோஸ் பண்ணும்போது நல்லா பார்த்துக்கோங்க, ஆயில் இப்போ செப்பரேட் ஆக ஸ்டார்ட் ஆகிருக்கு. இப்போ நான் வந்து 5 மினிட்ஸ் க்ளோஸ் பண்ணிவிட்டு எடுக்கும் போது உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வாட்டர் விட்டுருக்கும். இப்போது நான் சொன்ன மாதிரி 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நான் சொன்ன மாதிரி எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு அந்த ப்ரௌனிஷாக ஆயிருக்கும் பார்த்தீங்களா. இப்போ தண்ணி விடலை. ஃபஸ்ட்டு 2 டைம் நான் க்ளோஸ் பண்ணி விட்டோன்னே தண்ணி வந்துச்சா. இப்போ அந்த லேயர் பாருங்கள், நான் சொன்ன மாதிரி சிக்கனில் அந்த மசாலா நல்லா கோட் ஆகி நல்லா நான் சொன்ன கலரில் ப்ரௌனிஷ் கலர் வரும்னு சொன்னேன் இல்லைங்களா, அந்த கலர் அப்படியே வந்திருக்கு பாருங்கள். கொஞ்சம் கூட தண்ணி இல்லை. அந்த ஆயில் கூட நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், அங்கங்கே வந்து ஆயில் செப்பரேட் ஆகிறது. ஸோ இது கரெக்டான கன்சிஸ்டன்சி. இதில் நம்ம பெப்பர் பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். இதில் நான் வந்து ஸ்பைஸ் கம்மியாக தான் போட்டிருக்கேன், அதனால் நான் பெப்பர் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டுக்கிறேன். ஒரு டேபிள் ஸ்பூனில் 2 to 3 table spoon இருக்கும் பெப்பர். பெப்பர் போட்டுட்டு நல்லா உங்களுக்கு இப்போ அந்த கலர் டிஃப்ரென்ஸும் இருக்கும். அந்த பார்க்கும் போதே நான் சொன்ன மாதிரி சிக்கனில் அது கோட்டாக இருக்கும், நம்ம தனியாக மசாலாவை எடுக்கிறதா இருக்காது. நான் ஃபஸ்ட்டு உங்கள்கிட்ட அதான் சொன்னேன், மசாலா தனியாக சிக்கன் தனியாக இருந்துச்சு இல்லையா, இப்போது ரெண்டுமே நல்லா கோட்டாயிருக்கு. நான் அந்த கீ எல்லாம் சொன்னேன் இல்லைங்களா, கீ போட்டுக்கலான்னு. அது இந்த டைமில் நீங்கள் வந்து கொஞ்சம் கீயில் வந்து கறி லீவ்ஸ் வந்து நல்லா வறுத்து அப்படியே ஆட் பண்ணிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நெய் ரொம்ப விரும்பி சாப்பிட்றவங்க அந்த மாதிரி பண்ணலாம். ஸோ நெய்யே எனக்கு பிடிக்காது, எனக்கு சிம்பிளாக இருந்தால் ஓகே அப்படின்றவங்க இந்த மாதிரி நீங்கள் நெய் யூஸ் பண்ணாமல் ஃபைனல் டச்சாக நம்ம இங்கே எடுத்து வச்சுருக்கிற கறி லீவ்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். கறி லீவ்ஸ் ஆட் பண்ணிவிட்டு இறக்குனா நம்மளோட டேஸ்டியான சிக்கன் சுக்கா ரெடி. நான் உங்கள்கிட்ட லாஸ்ட்டாக சொன்னேன் இல்லைங்களா, சிக்கன் அதுவாக உடஞ்சி வரும்னு. இங்கே பார்த்தீங்களா, அதுவாக பிரிஞ்சு இப்படி விட்டோன்னே இங்கே பாருங்கள், இப்படி பீஸ் பீஸாக சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. சிக்கன் நான் வந்து அந்த அனல்லையே வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும்னு சொன்னேன் இல்லைங்களா, நான் ரொம்ப ப்ரெஷர் கொடுக்கல, ஜஸ்ட் இப்படி பண்ணுறேன். சிக்கன் பாருங்கள் சாஃப்டாக வந்துருச்சு. இதுவே நீங்கள் ரொம்ப போட்டு ரஃப்பாக ரொம்ப நேரம், சிக்கனோட டைமிங்கே 5 to 10 மினிட்ஸில் அது குக் ஆயிரும். ஓவர் குக் பண்ணால் அந்த ரப்பர் மாதிரி ஆயிரும். இது வந்து கரெக்டாக நான் வந்து 5 to 10 minutes தான் விட்டேன். இதோட டைமிங் அவ்வளோதான். ஸோ நம்மளோட டேஸ்டியான சிக்கன் சுக்கா, நவாபி சிக்கன் சுக்கா ரெடி. இப்போ நான் சொன்ன மாதிரி நல்லா இதில் வந்து நான் யூஸ் பண்ணியிருக்க சிக்கன் பார்த்தீங்கன்னா போன்லெஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் கேட்பாங்க, ஏன் போன்லெஸ் இல்லாமல் நார்மலில் கூட நம்ம பண்ணலாமா அப்படின்னு. நார்மல்லையும் நீங்கள் பண்ணலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சுக்கான்றப்போ நம்ம மசாலாவோடு சாப்பிடும் போது நமக்கு அந்த பீஸ் அந்த போன் இல்லாமல் வெறும் ஃப்ளஷ்ஷாக இருந்துச்சுன்னா சாப்பிட நல்லாயிருக்கும். ஒரு சிலருக்கு போன்லெஸ் பிடிக்கும். ஸோ நீங்கள் போனோடு சாப்பிடும் போதும் டேஸ்ட் வந்து இதே டேஸ்ட் தான் இருக்கும், உங்களுக்கு எந்த சேஞ்சஸுமே வராது. இதே மாதிரி நான் இங்கே நாட்டுக்கோழியில் பண்ணலாம், அண்டு ப்ரானில் பண்ணலாம். ப்ரானில் வந்து அந்த டைகர் ப்ரான் சொல்லுவாங்க இல்லையா, அதில் நீங்கள் இந்த மாதிரியும் பண்ணலாம். இல்லை தவாவில் வச்சு இதே மசாலாஸ்லாம் ஆட் பண்ணி தவா ஃப்ரையாகவும் பண்ணலாம். மட்டனில் பண்ணும் போது நீங்கள் கீ ரோஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, மட்டன் கீ ரோஸ்ட் மாடலில் வரும். அது லாஸ்ட்டாக கீ போட்டு நான் சொன்ன மாதிரி கறி லீவ்ஸ் ஆட் பண்ணி தாளித்து கொட்டிடணும். ஸோ ப்ரொசீஜர் எல்லாமே ஒன்று தான், பட் நம்ம பண்ணுற மெத்தட் தான் வேறு. இவ்வளோ நேரம் நம்ம வந்து சிம்மில் வச்சு நல்லா ரோஸ்ட்டாக இருக்கிற நம்மளோட நவாபி சிக்கன் சுக்கா ரெடி. நம்ம பிளேட்டிங் பண்ணிக்கலாம். அது நல்லா கர்ட் ரைஸ் கூட வச்சு சாப்பிடும் போதும் சரி, அண்ட் நல்லா சுட சுட ரைஸ், ஒயிட் ரைஸ், அது கூட வந்து நல்லா ஒரு தக்காளி ரசம், இல்லை நான் வந்து போன எபிசோடில் பண்ண மாதிரி நல்லா என்னோடய ஸ்டைலில் சில்லி ரசம் அந்த மாதிரி வச்சு இது கூட சாப்பிட்டிங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். அதுவும் இந்த மழை சீசனில் இது நீங்கள் ஒயிட் ரைஸ் கூட அந்த ரசம் இது காம்பினேஷன் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் இந்த டேஸ்ட் மறக்கவே மாட்டீங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இவ்வளோ நேரம் நம்ம வெயிட் பண்ணி செஞ்ச நம்மளோட நவாபி சிக்கன் சுக்கா ரெடி ஆயிருச்சு. இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணுங்கள். இது கூட நான் சொன்ன காம்பினேஷனை மறக்காமல் ரச சாதம் ஆர் கர்ட் ரைஸ் கூட வச்சு ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி நம்மளோட சமையலுக்கு வந்து எப்போவுமே சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.